World Cup, the World Cup against Australia. I, I remember the match.
Smart smart போர்டுடனான மாணவ கல்விக்கு ஏற்பட்டுள்ள நன்மைகள் பற்றி பார்ப்போம். ஸ்மார்ட் போர்ட் மூலம் மாணவர்களுக்கு இலகுவாக கல்வியை கற்கும் வழிகாட்டலாக ஸ்மார்ட் போர்ட் காணப்படுகின்றது. பாடசாலையில் ஒரு கவர்ச்சிகரமானதாகவும் மாணவர்களுக்கு ஒளி மூலமாகவும் ஒளி மூலமாகவும் காணொளி மூலமாகவும் ஸ்மார்ட் போர்ட் மூலம் கல்வி கற்பதற்கு இலகுவாக இருக்கின்றது. ஆசிரியர் இல்லாத நேரங்களில் கூட ஸ்மார்ட் போர்ட் மூலம் மாணவர்கள் தனது கல்வியை இலகுவாக கற்றுக்கொள்கின்றன. ஸ்மார்ட் ஸ்மார்ட் போர்டின் ஸ்மார்ட் போர்ட் மூலம் எமது நம் நம்பகத்தன்மையான கல்வியையும் கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இலகுவாகவும் இருக்கின்றது. நன்றி.
மூன்று ஆசிரியர்களுடனும் ஒன்று சி பாடசாலையாக இயங்கும் எமது பாடசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தலவாக்கலை தோட்ட முகாமையாளர்களால் இருபது மாணவர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் தரம் ஐந்து வரை வகுப்புகள் ஒழுங்கு செய்யப்பட்டு தோட்ட நிர்வாகத்தின் கீழ் ஒரு பகுதி நேர ஆசிரியரை கொண்டு நடத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.
To the inauguration ceremony of Smart Room to commence this special occasion and seek divine blessing for.
பாடசாலை கீதம் இசைக்க.
Board truly amazing is that ability to make learning more engaging and interactive, whether it's watching educational videos, solving homeworks, and solving problems directly on the whiteboard, or Exploring visual science experiments. Smart boards turns ordinary lessons into exciting experience. In conclusion, smart boards are more than just classroom gadgets. These are the tools of innovation that makes education better. This smart board classroom has been our long-held dream. Our heartfelt thanks to World Vision Company for making this dream reality. Thank you so much.
மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை என்ற கூற்றுக்கிணங்க இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடைய கல்வியை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கும் ஒரு நவீன சாதனம் பற்றி பேச விரும்புகிறேன். அதுதான் ஸ்மார்ட் போர்டு. இன்று நம்மை சுற்றியுள்ள உலகம் முழுவதும் தொழில்நுட்பம் நிரம்பியுள்ளது. ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் வீடுகள், இப்போது ஸ்மார்ட் பள்ளிகளும். இந்த சூழலில் நம் கல்வியும் நவீனமாக மாற வேண்டாமா? இதற்கான பதில்தான் ஸ்மார்ட் போர்டு. ஸ்மார்ட் போர்டு என்பது ஒரு பெரிய டச் ஸ்கிரீன் திரை. இது ஒரு வெள்ளை பலகையும் கணினியுமான ஒரு சேர்க்கை. இதில் எழுதலாம், படம் காட்டலாம், வீடியோ பார்க்கலாம், இணையத்தில் தேடலாம். இவை அனைத்தையும் கைத்தொடுதலால் செய்யலாம். ஆனால் இது ஒரு சாதாரணமான வித்தியாசமான கருவி மட்டுமல்ல, இது நம் கல்வியின் முறையையே மாற்றுகிறது.
அவர்களாக அஹ், எங்களுடைய பாடசாலைக்கு உதவி செய்கின்ற ஸ்டான்பெக் எங்களுடைய அஹ், கஷ் கசோ அஹ், கஷிபோனி என்ற எங்களுடைய அஹ், மாண்புக்குரிய, எங்களுடைய மதிப்புக்குரிய டோனராக இன்று செயல்படுகின்ற எங்களோடு இணைந்து எங்களுடைய பாடசாலைக்கு வருகை தந்து எங்களுடைய பாடசாலையின் மாணவர்களுடைய அஹ், நிகழ்வுகளையும் பார்த்து இந்த பாடசாலையின் கஷ்டங்களையும் அறிந்து எங்களோடு இப்போது இருக்கின்ற அவருக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
So, so many students. I can see all of you all the way to the back. Can, can you hear me?
மதிய நேர வணக்கம். அஹ், பின்னுக்கு இருக்க ஆட்களுக்கு நான் பேசுறது விளங்குதா?
I have a few words for you, uh, but before I start, I just want to thank the principal, uh, the teachers, government officials, and the students, and the parents, and also uh, the former students who contributed to this project.
நான் உங்களோடு சில வார்த்தைகளை பேசலாம் என்று முன் வருகின்றேன். அஹ், முதலாவதாக பாடசாலை அதிபர், அதே போன்று வருகை தந்திருக்கின்ற அதிகாரிகள், பாடசாலை ஆசிரியர்கள், ஆசிரியைகள், அதே போன்று மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், அதே போன்று பழைய மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I don't have a lot to say. Uh, I'll speak to the students mostly. The ten things that I want you to take from this, ten things.
அஹ், நான் நிறைய விடயங்களை கூறுவதற்கல்ல, ஆனால் சிறு விடயங்களை மாணவர்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அஹ், இங்கிருந்து செ- கொண்டு செல்ல வேண்டிய சில விடயங்களை.
Before I start listing these ten things, one thing that I want you as students to always remember, always remember this: you are special.
நான் இங்கிருந்து கொண்டு செல்வதற்கு பத்து விடயங்களை சொல்ல இருக்கின்றேன். அஹ், முதலாவதாக நீங்கள் எல்லாரும் அஹ், தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எல்லாருமே மாணவர்கள், இந்த பாடசாலையினுடைய மாணவர்கள்.
You could be short, you could be tall, you could be a little bit wide, you could be thin, you are still special.
இங்க இருக்கின்ற மாணவர்கள் அனைவருமே விசேட மாணவர்கள் தான். இங்கு உயரமானவர்கள் இருக்கலாம், அஹ், குட்டையானவர்கள் இருக்கின்றாம் இருக்கலாம், அஹ், பருமனானவர்கள் இருக்கலாம், அஹ், நிறத்தில் வேறுபட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் எல்லாருமே விசேடமான மாணவர்களாகத்தான் காணப்படுகின்றீர்கள்.
So the first thing, number one, that I want you to remember, be curious. Be curious. Ask questions and explore beyond textbooks. Curiosity is the key to discovery.
இந்த பத்து விடயங்களில் முதலாவது விடயம் தான் நான் சொல்வது, நீங்களாம் ஆர்வமாக இருக்க வேண்டும். ஒரு விடயத்தில் நீங்கள் ஆர்வம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நிறைய விடயங்களை நீங்கள் தேடி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதனூடாகத்தான் புதிய விடயங்களை கண்டுபிடிக்க முடியும்.
மாணவர்கள் உற்சாகமாக தொடர்ந்து எங்களுடைய வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினுடைய
அர்ப்பணம் செய்து வைத்ததில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விற்கு கருப்பொருளாக இருக்கின்ற எமது அதிபருக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எமது கனவை நினைவாக்கிய அஹ், திரு ஸ்டெ- ஸ்டெனில் கஸ்போனி அவர்களுக்கும் எமது முதற்கண் நன்றிகளை கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றோம். அத்துடன் எம்மோடு பெரும் பலமாக இணைந்து கொண்ட வேர்ல்ட் விஷன் லங்கா அமைப்பு பிரதேச முகாமையாளர் என்டனி லோரன்ஸ் அவர்களுக்கும், அதேபோல் அஹ், வள அபிவிருத்தி மேம்படுத்தல் அதிகாரி திருமதி காயத்ரி பண்டார அவர்களுக்கும் எமது விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஹ், மற்றும் எமக்கான இந்த தொழில்நுட்ப உபகரணங்களை அஹ், ஏற்பாடு செய்து தந்த வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் அபிவிருத்தி அதிகாரி திரு மிலான் ஜோசப் ஐயா அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது திறன் வகுப்பறைக்கு தேவையான தளபாடங்கள் மட்டுமன்றி அதற்கான அழகமைப்பு பொருட்களையும் வடிவமைத்து தந்த எமது பழைய மாணவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எமக்கு பல வழிகளிலும் உதவி செய்த வேர்ல்ட் விஷன் லங்காவுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் எமது ஸ்மார்ட் யூனிட்டை அழகுபடுத்தி எமதுக்கு தேவையான பேனர் பேனர்களை வடிவமைத்து கொடுத்த கியூ ஈவெண்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கும் எமது விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இன்றைய நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி முடிப்பதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி செய்த பாடசாலையின் மாணவர்கள், மதிப்பிற்குரிய சக ஆசிரியர்கள், பாடசாலை நிர்வாகம் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.